வணக்கம். கந்தர் அனுபூதியில் 47வது பாடல். ஆறாறையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ, சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. ஆறாறையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ, சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே.
இதன் பொருள், கோபத்தோடு தம்மை எதிர்த்து வந்த சூரபத்மனை இரு கூறாக்கி அவனுடைய அரக்க உருவத்தை குலைத்து இரு புல்லுருவம் தந்து, அதாவது சேவலும் மயிலுமாக்கியவனே, தேவர்களை தேவலோகத்திற்கு உரிமையாகும்படி செய்து விண்ணுலகத்தை மகிழ்வித்தவனே, எனது அடியவனாகிய என்னை வருத்துகின்ற ஆறாறும் ஆகிய 36 தத்துவங்களையும் நீக்கி அதன் மேல்நிலையான சச்சிதானந்த நிலையை, அதாவது இறை உணர்வை அறிந்து கொள்ளும் நிலையை எனக்கு அருள்வாய் முருகா என வேண்டுவதாக அருணகிரியார் வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது. நாமும் சச்சிதானந்த நிலையை அடைய, அதாவது இறை உணர்வை உணர்ந்து கொள்ள முருகனை வேண்டுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.